வருகிற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி மாவட்ட கழகங்களின் சார்பில் தேர்தல் நிதியை வழங்கிட வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்து, அந்த அறிவிப்பின் அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட கழகமும் தேர்தல் நிதியை திரட்டி தலைமை கழகத்திடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என்ற நிலையில் அந்தந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களுக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் இப்பொழுது கணையாழி அணிவிக்க இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மற்ற மாவட்ட கழக செயலாளர்களுக்கு நினைவு பரிசு ஒன்றும் இங்கு வழங்கப்படவிருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தி எடுத்துச் சொல்லி, முதலில் தேர்தல் நிதி வழங்குவதில் முதலிடத்தை பெற்றிருக்கக்கூடிய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். ஏழு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஏழு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
திருச்சி திமுக மாநில மாநாடு திருப்பு முனையை ஏற்படுத்தும் மாநாடு என இந்த மாநாட்டில் திரண்ட மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். மக்களவைத் தேர்தலில் திமுக மாபெரும் வெற்றி பெறும் என்றும் திமுகவுக்கு ஆதரவாக எழுச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
மாநாட்டில் கலந்துகிட்ட ஒவ்வொரு திமுக தொண்டருக்கும் நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறணுங்கிற எண்ணம் தான் ஊக்கமாக இருக்குமே ஒழிய, இது ஊக்கமாக இருந்து செயல்பட்டு நாற்பது தொகுதியும் தளபதி கையிலும் தலைவர் கையிலும் ஒப்படைப்போங்கிற எண்ணம் எல்லாருக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஏற்படுங்கிறது எங்களோட எண்ணமாக இருக்குது.
இது ஒரு சிறப்பான மாநாடு. இது மாதிரி இதுக்கு முன்னால் எங்கும் நடத்த எதுவுமே யாராலும் நடத்தவே முடியாது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய அம்சமான மாநாடு. இந்த மாநாட்டில் இளைஞர்களின் எழுச்சி வெகு சிறப்பான முறையிலே அமைந்தது என்பதை நாங்கள் உணர்ந்தோம்.
இது போன்ற மாநாடுகளிலே தொண்ணூற்றி ஆறிலே ஏற்கனவே திருச்சி மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்பட்டது. இருநூத்தி முப்பத்தி மூணு நாலு தொகுதிகளில் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில் வெற்றி பெற்றதாக ஒரு சரித்திரம் உண்டு. அந்த சரித்திரம் மீண்டும் திரும்பும்.
இந்த மாதிரி ஒரு திருப்பு முனையா இருக்கும். அடுத்த எலெக்ஷன்ல கண்டிப்பா வந்து திமுக தான் வரும் அப்படின்றது எங்களோட இதா இருக்கு.
நாற்பது தொகுதியும் நம்மளுக்கே கிடைக்கும். தளபதி இலை எழுச்சி மாநாடு வெறும் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய திருப்புமுனை மாநாடு. ஏடிஎம்கே ஆட்சிக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கும் மாநாடாக இந்த மாநாடு அமைஞ்சிருக்கு.
திமுக மாநாடு மாதிரி ஒரு மாநாடை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இது வந்து கண்டிப்பாக வெற்றி பெற்று நம்ம தமிழ்நாடு ஒரு நல்ல வழியை காமிக்கணும்னு சொன்னா நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுகவுக்கு உரிய பாணியிலும் வாக்குத்திறனிலும் மாநாட்டில் நேற்று பல்வேறு தலைப்புகளில் திமுக முன்னணியினரும் பேச்சாளர்களும் ஆற்றிய சொற்பொழிவு அனைவரையும் வசீகரிக்கும் வகையில் அமைந்தது.
மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கம், மொழிக்கான மட்டும் தமிழ் இயக்கம். ஆக இனத்திற்காக பெரியாரின் இயக்கம், மொழிக்காக மட்டுமே தனித்தமிழ் இயக்கம். இந்த இரண்டையும் ஒன்றாக கூர்மைப்படுத்தி சேர்த்து பார்த்தவர் பேரறிஞர் அண்ணா. ஆக இந்த இன உணர்வையும் மொழி உணர்வையும் ஒன்றாக ஆக்கிய பெருமை அண்ணாவிற்கு உண்டு. அதற்கு பிறகு அவருக்கு இயற்கை இடம் தரவில்லை. ஆனால் இந்த இரண்டுக்கும் உலக செய்தி என்ன என்பதை தலைவர் கலைஞர் அவர்கள்தான் தன்னுடைய ஆட்சி காலத்தில் நிறைவேற்றி காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் யார் கலைஞர்? யார் கலைஞர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று கவியரங்களை அவர் பேசுகிறார். யாப்பின்றி போனாலும் போகட்டும் என் கவிதை, நம் நாடு மொழி மான உணர்வெல்லாம் காப்பின்றி போதல் கூடாது என்னும் கொள்கை ஒன்றால் வாய்ப்பின்றி போனாலும் செய்யுள் கற்க காய்ப்பின்றி நிற்கின்ற மரமாக ஆகாமல் நெஞ்சில் ஊறுகின்ற உணர்ச்சிகளை வரிகளாக்கி கொள்கை மாறுகின்ற கோடரிகள் உணர்வதற்கு கவிதை தருவேன். எனக்கு இலக்கணம் தெரியாது, யாப்பு தெரியாது, ஆனால் கொள்கை மாறாமல் இருப்பதற்கு மொழியும் இனமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக நான் கவிதையை தருகிறேன் என்று தமிழுக்கு ஒரு சமுதாய நோக்கம் இருக்கிறது என்பதை உணர்த்திய தலைவன் மட்டுமல்ல, அந்த உணர்த்தலுக்காகவும் உணர்ச்சிக்காகவே இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவன்.
நம்முடைய தலைவர் அவர்களுடைய ஒரு அபரிமிதமான சக்தி என்ன என்றால், ஆட்சியிலே இருந்தாலும் போராடுவார், ஆட்சியிலே இல்லாதிருந்த கட்டத்திலேயும் போராடுவார். ஆட்சியிலே இருந்த பொழுது போராடி பெற்ற போராட்டத்தினுடைய விளைவாக பெற்ற மகத்தான சாதனை தான் தமிழ் செம்மொழி என்கின்ற அந்த சாதனை. தமிழ் செம்மொழி ஆட்சியில இருந்த பொழுது சாதித்தது. அதனை தொடர்ந்து இன்றைக்கு நாம் தலைவர் எதிர்கட்சியிலே இருந்தாலும் கூட தமிழுக்காக, தமிழின் உரிய இடத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்.
இன்ஸ்பெக்டர் மனைவி வாசல்ல உட்கார்ந்து கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கு. மாமா என்னடி நீ ஊர் முழுதும் ஓவர் போட்டு வந்தியா, நம்ம வீட்டை ஒன்பது மணிக்கெல்லாம் ஓவர் போட்டு போயிட்டான் மாமா, இருபத்தஞ்சு பவனை அடிச்சுட்டான். உடனே இன்ஸ்பெக்டர் யூனிஃபார்மை கழட்டிட்டு தங்கப்பதக்கம் சிவாஜி கணேசன் ஸ்டைல்ல, ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல, பூவாக இருந்த இந்த தமிழ்நாட்டிலே இப்ப பூநாகம் புகுந்து கொண்டு உறவெங்குது, சோதனை மேல் சோதனை போதுமடி தங்கம். இன்ஸ்பெக்டர் மனைவி ஒரு வசனம், மாமா சாதாரண வீட்டுல சங்கிலி அத்தா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இன்ஸ்பெக்டர் வீட்டிலேயே சங்கிலி அத்தா நம்ம யார்கிட்ட மாமா கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? தானாடவில்லை அம்மா சதையா. இன்ஸ்பெக்டர் எப்படி கையை விரிச்சு ரோட்ல பாடிக்கிட்டு இருந்தா, இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்கை நான் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறேன்ட்டு காவல்துறை அதிகாரிக்கு மெடல் குத்துறாங்க.
அதிமுக உடைய அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா நம்பிக்கை வச்சு ஓட் போட்ட மக்களை, உங்களை தேர்ந்தெடுத்த மக்களை ஆதிக்கத்தை நீங்க செலுத்திட்டு இருக்கீங்க. விலைவாசி எங்க இருக்கு? இன்னைக்கு அதிமுக அரசாங்கத்துல வெறும் சர்வாதிகாரம், வெறும் ஆதிக்கத்து மட்டும்தான் இருக்கு. பால் விலை உயர்ந்திருக்கு, விலைவாசி உயர்ந்திருக்கு, கரண்ட் வரமாட்டேங்குது. ஆனா பில் பார்த்தா நமக்கே ஷாக் அடிக்குது, அந்த அளவுக்கு கரண்ட் பில் வருது. டெல்லி போனோம், பிரதமர் ஆகணும், கனவு கண்டுட்டு இருக்காங்க, பகல் கனவு. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடையாது. நீங்க டெல்லி போய் பிரச்சனை தீர்க்க வைக்க போறீங்களா? யார் ஓட்டு போடுவா? தமிழ்நாடு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? கண்டிப்பாக ஓட்டு போட போறது இல்ல. ஏன்னா தமிழ்நாடு மக்கள் பொறுத்த வரைக்கும் சர்வாதிகாரி பண்ற ஒரு அரசாங்கம், ஆதிக்கத்தை செலுக்கிறது ஒரு அரசாங்கம் எங்களுக்கு வேண்டாம் முடிவுல இருக்காங்க. ஜனநாயகம், டெமோக்ரஸி திமுக மட்டும்தான் இருக்கு. அது மக்களுக்கு நல்லா தெரியும். மக்களுக்காக பாடுபடுற இந்த வயதிலையும் காலையிலையும் சரி எப்போ சரியும் மக்களுக்காக மட்டும், தமிழர்களுக்காக பாடுபடுற கஷ்டப்படுற ஒரே தலைவர் நமது தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். ஆனா இப்போ நான் வேணும்னா ரத்தத்துல எழுதி தர, வெற்றி திமுகவுக்கு மட்டும்தான்.
முதல் போராட்டம் மொழிக்காக கள்ளக்குடியிலே, இரண்டாவது விவசாயிகளுக்காக நங்காவரத்திலே, மூன்றாவது தொழிலாளர்களுக்காக பேட்டை வாய்த்தலையிலே. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலேயே புரட்சிகரமான ஒரு அரசாங்கத்தை நீதி கட்சியால் உருவாக்க முடிந்தது என்றாலும் திராவிட இயக்கம்தான் ஆங்கிலேய மரபு அளித்த புத்தொளி மரபை உள்வாங்கி செறித்து சமயம், இலக்கியம், கலை ஆகிய தளங்களில் தமிழ் பண்பாட்டை முன்னெடுத்தது. தொள்ளாயிரத்தி இருபதில் முதல் நீதி கட்சி அமைச்சரவை உருவாகும் வரையில் சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு இடம் கிடையாது. தொள்ளாயிரத்தி இருபது வரையிலும் மருத்துவக் கல்லூரியிலே நுழைவதற்கு சமஸ்கிருதம் வேண்டும் என்பது நிபந்தனையாக இருந்தது. ஏன் தொள்ளாயிரத்து பதினேழு வரையிலும் கூட சென்னை பல்கலைக்கழகத்திலே தமிழ் மொழிக்கென்று ஒரு பாடத்திட்டம் கிடையாது. அன்றைக்கு இருந்த நிலையை மாற்றி தமிழ்நாடு பெயர் மாற்றம், சுயமரியாதை திருமணங்களுக்கு அங்கீகாரம், கலப்பு திருமணங்களுக்கு சிறப்பு சலுகை, தமிழ் தாய் வாழ்த்து பாடும் மரபு, தமிழ் எழுத்து சீர்திருத்தம், தமிழ் ஆண்டு கணக்கு, தாய் தமிழ் புத்தாண்டு, கல்லூரி வரையில் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இலவச கல்வி, தமிழிலே தேர்வு எழுத அனுமதி என தலைவர் கலைஞர் அவர்களால் நீளுகின்ற இந்த பண்பாட்டு புரட்சி பட்டியலிலே மனுவின் மொழியே அறமானதென்றொரு நாள், அதனை மாற்றுகின்ற நாளே தமிழர்தம் திருநாள் என்று பாவேந்தருடைய வழியிலே நடைபோட்டு வருவது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே.
மலைப்பரப்பில் உள்ள கொடநாட்டில் சிலர் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்க, வலைபரப்பில் எங்கள் தலைவர் தமிழ் இனத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார். வலைதளம் என்று சொன்னாலே மிக சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வது. தேர்தல் முடிவுகள் குறித்து ஒரு இணையதள நண்பன் பதிவு செய்திருந்தான். தேர்தல் முடிவுகள் இரண்டாயிரத்தி பதினொன்னு, விக்கல் நிற்க விஷம் குடித்த தமிழக மக்கள் என்று.
இப்படி ஒற்றை வரியில் இத்தனை சிந்தனையை கற்றுக் கொடுத்தது யார்? பராசக்தி படத்திலே அம்பாளா பேசியது என்று பூசாரி கேட்டதற்கு அம்பாள் எந்த காலத்திலடா பேசினாள் என்று ஒற்றை வரியில் ஒற்றை வரியில் ஒட்டுமொத்த பகுத்தறிவு கருத்தையும் கற்றுத்தந்தவர் எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள்.